ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க நான் கடவுள்கிட்ட என்னோடய பிரார்த்தனையை வைக்கிறேன். இன்றைக்கி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote general grocery purchasing app. இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இங்கே நீங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம். Comparing to other mobile purchasing app இது உங்களுக்கு அதிகமான டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஓகே கைஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மழலை பேச்சு. மழலை பேச்சு யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? எல்லாருக்கும் மழலை பேச்சு அப்படின்னு ஒன்றே கண்ணு முன்னாடி வர்றது தன்னோட குழந்தைங்க தன் கண்ணு முன்னாடி செஞ்சது, பக்கத்து வீட்டு குழந்தைங்க, வெளியே போகும்போது பார்த்த குழந்தைங்க, அவங்க பண்ணின முகபாவனைகள், ஒரு மனிதனோட மனோநிலையவே ஒரு செகண்டில் அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக மாற்றுறதுக்கு கூடிய ஒரு விஷயம் உலகத்தில் உண்டுன்னா கண்டிப்பாக குழந்தையோட சிரிப்பு, குழந்தையோட பேச்சு தான் இல்லையா? அதை பற்றி இன்றைக்கி நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். குழல் இனியது யாழ் இனியது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அதோட விளக்கம், பெற்ற பிள்ளைகள் பேசும் பொருளற்ற மழலை சொல்லை கேட்காதவர்தாம் குழலும் யாழும் கேட்க இனியவை என்பர். குழல் புல்லாங்குழல் இசை யாரை வேணாலும் மயக்கக்கூடிய சக்தி அந்த குழலுக்கு இருக்குது. யாழ் ரொம்பவே மென்மையான இசைன்னு சொல்லுவாங்க. அந்த மென்மையான இசையில் மயங்காதவரே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குழலோசையும் கூட யாழோசையும் கூட அடிபட்டு போகுமா, அதை விட அழகாக இருக்குமா அந்த குழந்தைங்களோட மழலை பேச்சு. உண்மைதான் இல்லையா? குழந்தைங்க நம்மக்கிட்ட இருந்து தான் எல்லாமே கற்றுக்கிடுதாங்க. முகபாவனைகள், பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இப்போது நல்லா நினச்சி பாருங்க, ஒரு அப்பா வெளியே இருந்து வீட்டுக்குள்ளே வராங்க, பயங்கர கோவத்தில் வராங்க, அவ்வளோ டென்ஷனில் வராங்க. என்னென்னா வெளியே ஏதோ ஒரு பிரச்சனை, வீட்டுக்குள்ளே வந்தோடனே அப்பா அப்படின்னு அந்த குழந்தை ஓடி போய் ஞ ஐ அம்மா அச்சா அப்படின்னு அதோட பாஷையில் ஏதோ ஒன்று சொல்லுது, இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்லுதுன்னு வைங்களேன். ஒரு நிமிஷத்தில் அந்த அப்பா வெளியே என்ன நடந்துங்கிறதையே மறந்துடுவாங்க. தன்னோட குழந்த அவங்களோட மனோநிலையவே மாற்றிடும். ஒரு அம்மா தான் ஏதோ ஒரு கோவத்தில் இருக்காங்க, ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்காங்கன்னா அம்மா அம்மா அப்படின்னு அந்த குழந்த பக்கத்தில் போய் பாவம் போல் முகத்தை வச்சுக்கிறதுக்கோ, இல்லைன்னா கொஞ்சுது, இல்லைன்னா திட்டுதுன்னே வைங்களேன், அவங்களோட பாஷையில் திட்டும்போது அது பார்க்கறதுக்கு அந்த நிமிஷத்துலேயே அந்த தாயோட எல்லா வேதனையும் கரைஞ்சி போயிடும். இப்படி ஒருத்தவங்களோட எல்லா விதமான சோகங்களையும் சரி, எல்லா விதமான கோபங்களையும் சரி மாற்றக்கூடிய சக்தி உலகத்திலேயே குழந்தைங்களுக்கு தான் இருக்குது. அடுத்தவங்களையும் அப்படி தான், பக்கத்தில் உள்ளவங்களையும் அப்படி தான். தன்னை பார்க்குறவங்கள மகிழ்ச்சியாக ஒரு நிமிஷத்தில் மாற்றக்கூடிய சக்தி குழந்தைங்களுக்கு இருக்குது. அந்த மழலை சொல் ரொம்பவே இனிமையானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லையா, ஒரு அழகான சினிமா பாடலும் இருக்கு இல்லையா? உனக்கு தெரிந்த மொழியிலே எனக்கு பேச தெரியலை, எனக்கு தெரிந்த பாஷை பேச உனக்கு தெரியவில்லை, இருந்தும் நமக்குள் இது என்ன புது பேச்சு, இதயம் பேச எதற்கிந்த ஆராய்ச்சி, ஜிஞ்ச நீஞ்ச ஜிஞ்ச நீஞ்ச ஜிஞ்சனி, மஞ்ச நீஞ்ச மஞ்ச நீஞ்ச மஞ்சனி. எல்லாருக்கும் இந்த பாட்டு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். எஸ், அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். உண்மைதான் இல்லையா? அவங்க என்ன பாஷை பேசுகிறாங்கன்னு நமக்கு புரியாது, நாம் பேசுகிற பாஷை அவங்களுக்கு புரியாது. ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத குழந்தைங்க கிட்ட இருந்து நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்மக்கிட்ட எப்படி அதை கன்வே பண்ணணும் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே ஒரு அழகான மொழி, இந்த உலகத்திலேயே மொழிபெயர்க்க முடியாத ஒரு மொழி உண்டுன்னா அது மழலை மொழி தான். எந்த விதமான டிக்ஷனரியில் நீங்கள் தேடினாலும் அதை நீங்கள் மொழிபெயர்க்க முடியாது. அந்த தாயும் அவங்க இந்த குழந்தைய சார்ந்தவங்களால் மட்டும்தான் அதை புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அது உண்மையிலேயே பெரிய சுவாரஸ்யமான விஷயந்தான் இல்லையா? இன்றைக்கி இந்த குழந்தைங்கள பற்றி அவங்களோட மழலை பேச்சை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால இன்றைக்கி இந்த பதிவில் மழலை பேச்சை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி நம்மளோட வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு. அதே மாதிரி நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.